பார்க்க போகிற பாட்டு 71 சிவனார் மனம் குளிர, பழனிமலையில் அருணகிரிநாத சுவாமிகளால் இயற்றப்பட்ட பாடல். சந்தம் பார்த்தீங்கன்னா தனனா தனந்த தன, தனனா தனந்த தன, தனனா தனந்த தன, தனதான. அப்போ இதுக்கு வந்து எப்படி கண்ட சார்பு போட்டிருக்காரு. தக்க தக்கிட தக்க தக்கிட சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் மீது செவி மீதிலும் பகர்சை குருநாதா. ராகம் இது தாளம் ஆஸ்பெக்ட். ராகம் வந்து வர்ணப்பிரியா அம்மா ராகம் 24. ராகம் ஜோன்புரி. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரமிரு செவி மீதிலும் பகசை குருநாதா. சிவகாம சுந்தரிதன் வரபால கந்தானின் செயலே விரும்பி உள்ளம் நினையாமல் அவமாயை கொண்டுலகில் விருதா அலைந்துழலோ அடியேனை அஞ்சலென வரவேனோ. அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. நவநீதமும் திருடி உரலோடு ஒன்று மறி ரகுராம சிந்தை மகிழ் மருகோனே. நவலோகமுங்கை தொழு நிசதேவல இருத நலமான விஞ்சை கரு விலை கோவே. தெய்வ யானையா புறமின் பால சம்பிரமுறு திரள் வீரமிஞ்சு கதிர் வடிவேலா திரு ஆவினங்குடியில் வருள்வேல் சவுந்தரிக ஜகமேல்மை கண்ட வீரல் பெருமாளே. அவமாயை கொண்டுலகில் விருதா அலைந்துழலும் அடியேனை அஞ்சலென வரவேனோ. அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்ப மது புரிவாயே. ஜெகமேல்மை கண்ட வீரல் பெருமாளே. பழனிமலை ஆண்டவனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாத சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி.